என் ரத்தத்தின் ரத்தமே,
இதயக்கனி.
உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே.
நாங்கள் உண்மையிலே சொல்கிறேங்க, சின்ன வயசில் எங்கள் அப்பா திருடாதே பாப்பா திருடா இந்த பாட்டை வச்சு தான் என்னை வளர்த்தாரு.
இட வேண்டும்.
நான் இறங்கி வரட்டுமா சார்? சார் கொஞ்சம் இறங்கி வந்துடுறேன். கோபால்,
நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
இருங்க ஒரு நிமிஷம்.
வெளியீட்டு விழாக்கு இதே மாதிரி கலைவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் அந்த சார்பில் போட்டுக்கிறோம். ஏஓடபிள்யூசிபிஇஜி சார்னா all world world all over world cinema and political evergreen star world number one. எம்ஜிஆரை தவிர யாருமே வந்து மூணு வாட்டி உலகத்தில் சொந்த செல்வாக்கில் வந்து ஆடினவர் இந்த தலை தலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். என் டி ராமாராவ் கூட முதல் அஞ்சு வருஷம் தான், ரெண்டாவது வாட்டி இது தோத்துட்டாரு.
ஐயா
ரீகன் கூட ஒரு வாட்டி தான் ஜெயிச்சாரு. அவங்க கூட வந்து அவர் சொந்த கட்சி கிடையாது. அதே மாதிரி வந்து சிரஞ்சீவி ஆரம்பிச்சா போல விஜயகாந்த் கம்யூனிப்பா நான் சொல்லுத ரீகன் கூட கட்சி ஆரம்பிச்சா அவரும் ஒரு வாட்டியா இருந்தாரு. இப்போ வந்து ட்ரம்ப் அவரோட சொந்த கட்சி கிடையாது, அது குடியரசு கட்சி மணி அடிச்சு பாருங்க, அவர் ரெண்டு வாட்டி தான் வந்திருக்காரு. அதே மாதிரி புத்தின் வந்து ரஷ்யா, அவர் வந்து ரெண்டு வாட்டி தான் வந்திருக்காரு. இப்போ சொந்தமா சொந்த பலத்தால வந்த உலகத்துல யாரு சிரஞ்சீவி கூட வந்து பதினெட்டு வருஷம் பதினெட்டு எம்எல்ஏ தான் கொடுக்க முடிஞ்சது. விஜயகாந்த் ஒரு எம்எல்ஏ தான் கொடுக்க முடிஞ்சது. இருப்பா நான் என்ன சொல்றேன், இரு அது அது இல்லாம சிவாஜி கணேசன் ஒண்ணுமே இல்லாம போயிட்டாரு.
விஜயகாந்த் விட்டுரு, அவர் எம்ஜிஆர் அவரு எம்ஜிஆர் விஜயகாந்த் ஆ அது தப்பு. சரி விடு.
கம்முன்னு இருக்கும். நான் சொல்றத சொல்றேன். இன்னைக்கு வந்து எவர்கிரீன் ஸ்டார் அரசியல் அந்த சினிமாலே வந்து எவர்கிரீன் ஸ்டார் தலைவர் வண்டி தான். நான் வந்து இடுப்பு எலும்பு வண்டி முடியாம வந்திருக்கேன் படத்துக்கு. ஏன்னா எம்ஜிஆர்னா ஒரு வெறி. எம்ஜிஆர் ஒருத்தருக்கு தான், எம்ஜிஆர் ஒருத்தருக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது. அந்த ரெட்டையில இருக்கிற வரைக்கும் நாங்கள் சாகிற வரைக்கும் அந்த ரெட்டையிலைக்கு தான் போடுவோம்.
கடவுள் தான் கரெக்டா இல்லையா?
அது வேஸ்டான இலை.
எங்கும் போட்டாலும் ஹவுஸ்ஃபுல் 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 தாங்க. இன்னைக்கு புது படம் மிஞ்சி தலைவர் படம் இன்னைக்கு வேற எந்த படமும் போகிறது கிடையாது.
ஆமா, கிடையாது.
ஒரு தேட்டரில் படம் போட்டாலும் இருபது பேர் முப்பது பேர் படம்.
ஆமா,
தலைவர் படம் போட்டாங்கன்னா சண்டே ஈவினிங் ஹவுஸ்ஃபுல்.
நேத்து பார்த்த பாதத்துல
அதான் அதுதான் தலைவர்.
இருப்ப
தலைவர் மிஞ்ச யாருமே கிடையாதுங்க. எந்த இல்லை பேசுறேங்க, மிஞ்சி யாருமே கிடையாதுங்க.
கடவுள் உலகத்துல ஒரே ஆ
எங்கே பார்த்தாலும் எங்கே எதில் பார்த்தாலும் தலைவர் தாங்க.
ஆ
இனி பெங்களூர்ல பாருங்க, உலக சுற்று வாலிபன், அடிமை பெண், ஆயிரத்தில் ஒருவன், இனி இதயக்கனி தொடர்ந்து படம் போட்டுக்கிறான்.
ஆமா ஆ ஆமா
நல்ல ரத்தனா நாள் த நல்ல ரத்தனா தொடர்ந்து படம் போட்டுக்கிறான். இனி தலைவர் படம் இன்னைக்கு புது படம் கிடையாதுங்க.
கிடையாது.
அவ்வளோதாங்க.
இன்ன வரைக்கும் அந்த ஒரு ஒரு டிசிப்ளின் எல்லாமே. எங்கள் அப்பா வந்து பெரிய ரசிகர் எம்ஜிஆர் சாருக்கு, திரு எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு தான் சொல்லணும். இன்ன வரைக்கும் வாழ்க்கையில் வாழ்ந்தது. அதே போல் நான் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு எழுபத்தேழில் எழுபத்தேழில் அவர் படுத்துன்னு ஜெயிச்சார்.
எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் முதலமைச்சர். அஜய் சார். ஆ
அது உண்மையிலே பெரிய விஷயம். அப்போ எனக்கு ஒரு பெரிய காட் கிஃப்ட்டு உண்மையிலே சொல்ல போனால். அப்போது அந்த டேட்டில் நான் பிறந்தேன். என் பேர் பாலாஜி.
பாலாஜி.
இப்போது என்ன கேட்டிங்கன்னா உண்மையிலே சொல்ல போனால் வச்சுக்கலாம், அவரோட வகையில் வந்து வாழணும், நல்லா இருக்கணும். அவர் மக்கள் நேசித்த மாதிரி இன்னைக்கு நேசிக்கிறதுக்கு யாருன்னா ஒருத்தர் வரணும். அதுக்காக தான் நாங்கள் காத்துன்னு இருக்கோம். யாரும் வரல.
ஆ விஜய் வருவார்.
அப்போ அப்போது என்ன பண்ணுறது?
விஜய் வர்றாரு.
யாரும் தேடுறது. அவர் வந்து உழைக்கிற உலகத்துக்காக செய்யுது. அவர் முதல் முதல்ல பிறந்தது வந்து இலங்கையில். இலங்கை இலங்கையில் பிறந்து வாழ்ந்து இலங்கையில் பிறந்து வாழ்ந்து ராமேஸ்வரத்தில் வந்து ராமேஸ்வரத்தில் ஒரு டீ கடையில் வேலை செஞ்சு டீ கடையில் வேலை செஞ்சு இங்கே வந்தார்.
ஆ ஆ ஆ
இங்கே வந்து அப்படியே வந்து பண்ணார். ஒரு ஒரு சினி நடிகராக சினிமா படத்தில் முத முதல்ல ஒரு சந்திரலேகா படத்தில் வந்து ஒரு பாரா பார்க்குற ஆளா அப்படி நின்னார்.
ஆ
இதுதான் சரித்திரம்.
ஆ வீடு எங்க இருக்கு? அப்போ
அப்போ யாரும் இல்லாமல் வந்தார்.
சரிப்பா, அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் யார்ப்பா?
அவர் வீடு எங்க?
உலகம் போற்று நாயகனா இருக்காருன்னா மறைந்த நாயகனா இருந்தாருக்கும்.
எப்படி இருக்க?
ஆமா.
ஆந்திரால என்டிஆர் அப்படி சொல்றதை விட
ஏய்
ஆந்திரால என்டிஆர் பத்து மடங்கு சொல்றாங்க, பத்து மடங்கு சொல்றாங்க.
ஆ எம்ஜிஆர். ஏய் ஏய் கட்சி ஆரம்பிச்சு எம்ஜிஆர் என்டிஆர்
இங்க நாங்க சொல்லுவோம் நூறு மடங்கு எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர் சொன்னாரு, உதய சூரியன் பார்வையிலே நல்குன்னு ஒரு பாட்டு பண்ணாரு.
தமிழகத்தை ஆண்டது யாரு? பூலே பூலே.
ஆனா உடனே பண்ணாங்க, நாளை உதிக்கும் எங்கள் உதயம் இரட்டை இலைக்காக வச்சார்.
ஐயா ஆ ஆ காஞ்சி போச்சு, காஞ்சி போச்சு ரெட்டால காஞ்சி போச்சு.
இரட்டை இலை எதுக்காக? வெற்றி கொடி கட்டு வேங்குது. இரட்டை இலை, இரட்டை இலை காரணம் என்ன தெரியுங்களா? எந்த ஒரு விழுதுல வந்தாலும் ஒரு இலை வரும்போது இரண்டு விழுதுகள், ஆண் பெண். இது இல்லைன்னா வராது. அதுதான் ஆண் பெண், இதுதான் இரட்டை இலை. இன்னைக்கும் இந்த இரட்டை இலைக்கு தான் சின்னம். எங்கள் சின்னம் இரட்டை இலை.
கிடையாது, அது கிடையாது.
சரி, நீங்க கூட ஏன் காஞ்சி பண்ணி வா.
காஞ்சி போச்சு, காஞ்சி போச்சு.
நீ எங்க வந்த?
இன்றைக்கும் இலை இலைதான். அதுக்காக போராடினாங்க,
அவன் சொன்ன கருத்து கரெக்டு.
அதுக்காக போராடினாங்க. அந்த சின்னம் கிடைச்சதா?
ஆ, அவன் ரெட்டு சொன்னான் பாரு.
கிடைக்க முடியல. ஏன் காரணம்?
ஏய் கிரேட்
Value of the two leaf in the honour of the.
MGR. ஏய் அன்னைக்கு போயிட்டு எம்ஜிஆர்ல போயிட்டு, ஏய் நான் சொன்ன இது கருத்து போயிட்டு இருக்கோம். ஏய் எம்ஜிஆர் செத்துட்டு சொன்னீங்க, எவன் சொன்ன எம்ஜிஆர்? ஏய் அவர் இருக்காரு, ரெட்டையில இருக்கும் போது எம்ஜிஆர் இருக்காரு, ரைட்டா? ஆ ஏய் இல்ல இவனுக்கு எது
சொல்லு.
இன்னைக்கு எடுத்து
வேற காசு. நான் சொல்றேன் கேள், தம்பி சொல்றது நான் கேட்டேன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது நான் பிரிட்டிஷ்ல கீழே விட்டு கூட்டம் வர
உன் மூஞ்ச நீயே மறைக்காத, கீழே.
ஒன்னோட மற்ற மாதிரி நம்ம எதிர்கட்சி வரா, நமக்கு தேவையில்ல. இவர் சொன்னார் பாரு, ரெட்டால கருத்து உண்மையிலே இவருடைய கருத்தை காட்டு.
அண்ணா
என்ன போ தல வாழ்க வளமுடன், நட்போட வாழ்வோம், நண்பு இல்லாம வாழாது.
ஐயா, மக்களுக்காக ஒரு தீர்வு
மக்களுக்கு செய். நான் சொல்றேன்ல, நான் கொடுத்த பாரு எவ்வளோ ஆயிரம் ரூபா கொடுத்தேன்.
இருங்க. எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலும் சரி, மக்களுக்காக தீர்வு, மக்களுக்காக தீர்வு.
ஆ ஆயிரம் ரூபா கொடுத்தேன். யாரு செலவு போயிது?
இது ஒரு வந்து தொழிலா பிஸ்னஸா பண்ணாதீங்க. போன ஒரு படம் பண்ணி லாஸ் ஆயிட்டாரு, அதுல பெரிய லாஸ்.
என்ன போடா, நான் சொல்றேன் நவரத்னம்
அந்த ராமன் தேடி சீதை, அது ஒரு பேரை சொல்லிட்டாரு. அந்த படத்துக்கு போகும்போது என்ன பண்ணாரு, அண்ணன் இது மாதிரி ஆயிடுச்சுன்னா படம் ப்ரொடக்ஷன் பண்ணி ரிலீஸ் வா நேராக கூட்டின்னு போனாராம். கூட்டின்னு போனால் அன்னைக்கெல்லாம் வந்து ட்ராலி இப்படி உருட்டணும், லிஃப்டில் இப்படி உருட்டினா தான் மேலே போகும். ரெண்டே ரெண்டு பேரும் மேலே வரணும். மேலே ஏறி போனோம்னா ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக பெரிய பெரிய சூட் கேஸ், இந்த மாதிரி சூட் கேஸ் அவர்கிட்ட கொடுத்தது. இந்த மாதிரி சூட் கேஸ் ரெண்டு சூட் கேஸ் கொடுத்தாரு. எடுத்துன்னு போயினே இருந்தேன். தேங்காய் சீனிவாசன் எதுவுமே பேச முடியல. எதனால எனக்கு தெரியும்னா இது விஷயம் சொல்கிறேன். தேங்காய் சீனிவாசன் பசங்களாம் என் ஃபீல்டில் போர்டு ஃபீல்டில் இருக்கிறாங்க. அதனால இந்த விஷயம் தெரியும். இது விஷயம் தான் இட்ஸ் இதுக்கும் சொல்லணும்ல.
ஃபோக்கஸ் பண்றீங்க.
ஆ ஏன்னா பொய் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுல்ல. தேங்காய் சீனிவாசன் பசங்களாம்
உண்மை தேவை சார்.
அவர்லாம் ஃப்ராடெலாம் கிடையாது. அதான் சொன்னேன்.
ஃப்ராடு சொன்னேன்.
லாஸ்ட்டில் அந்த சூட் கேஸில் டிரைவர் எத்தனை போய் வீட்டில் விட்டுருந்தார். உன் காரில் போகாத, என் காரில் போகணும். சின்ன சூட் கேஸ் கொடுத்துறாரு, ரெண்டு சூட் கேஸ். என்னப்பா தம்பி சின்ன சூட் கேஸ், அவ்வளோ பெரிய பெரிய சூட் கேஸ் எல்லாமே. அண்ணா என்ன நான் சொன்னார், வீட்டில் போய் திறந்து பாருனாரு. வீட்டில் போய் திறந்து பாருனாரு. நீ உள்ளே வாப்பா டீ சாப்பிடுன்னு சொல்லுது. வீட்டில் போய் திறந்து காட்டான், பெரிய ஆயிரம் ரூபா நோட்டு கப்பல் போடுறதுல, அந்த காலத்தில் வந்த கப்பல் நோட்டு எதில் சின்ன சூட் கேஸில், இவ்வளோ சூட் கேஸில் முடிஞ்சிச்சு. அவர் பத்து படம் எடுக்கலாம். இதுதான் எம்ஜிஆர். இது இதுதான்.